பாம்புகள்ல ஒரு வகை பாம்பு மட்டுமே சுமார் 25 கோடி ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்குது. இந்த விற்பனை செய்யப்பட்ட பாம்பு பல ரீதியிலான கதைகளுக்கு உட்படுத்தப்பட்டு தான் இந்த பாம்பு விற்பனை செய்யப்பட்டிருக்கதாகவும், இந்த பாம்பு குறிப்பா பலியிடுதலுக்காகவும் பல மாந்திரீக சடங்குகளை நடத்துவதற்காகவும் இந்த பாம்பினுடைய விஷம் யாரையும் எந்த முறையிலையும் தாக்காது அப்படிங்கிற காரணத்திற்காகவும் கடத்தல்காரர்களால கடத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்டதாகவும் சுமார் 25 கோடி ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறதான கதைகள் வந்து இந்த பாம்பை பற்றி பேசப்படுது. அந்த வகையில இந்த பாம்பு பற்றின முழுமையான காணொலியாக தான் இந்த பதிவு அமைய போகுது. அந்த வகையில பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு புலிகள் சரணாலயம் மற்றும் பாம்புகள் சரணாலயத்துல இருக்கக்கூடிய ஒரு பாம்பு இனம் தான் ரெட் சாட் போவா அப்படிங்கிற பாம்பு இனம். இந்த பாம்பு தான் சுமார் 25 கோடி ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இந்த பாம்பினுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும் அப்படின்னா இரண்டு தலை கொண்டதாக இருக்குது. இந்த ஒரு காரணத்திற்காக தான் அதிகப்படியான கடத்தல்காரர்களால இந்த பாம்பு கடத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வரதாகவும் சொல்லப்படுது. இந்த இரண்டு தலை பாம்புக்கு இரண்டு தலைகள் இருந்தாலுமே அதற்கு வாய் பகுதி அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இதனுடைய வால் பகுதி எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா தலையை ஒத்த வடிவத்தோட தான் அதனுடைய வால் பகுதியும் அமைந்திருக்குது. இந்த பாம்புகளை பற்றி ஆராய்ச்சி செய்த நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பாக்குறதற்கு ரொம்பவே ஆக்ரோஷமாக இருந்தாலுமே இதனால மனிதர்களுக்கு எந்த ஒரு விதத்திலையும் தீங்குகள் ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம மனிதர்களுடைய கண்களுக்கு இப்படிப்பட்ட இரட்டை தலை கொண்ட பாம்புகள் அரிதாகத்தான் காண கிடைக்குமாம். இது மட்டும் இல்லாம ஆதாரமற்ற ஒரு சில நம்பிக்கைகளை அடிப்படையாக வைத்து கடந்த ஒரு சில காலங்களாகவே இந்த பாம்பு, அதாவது ரெட் சாண்ட் போவா அப்படிங்கிற பாம்பு இனம் வந்து அதிகமாக கடத்தப்பட்டு சந்தைகள்ல விற்பனை செய்யப்படுதாம். குறிப்பா இந்த பாம்புகளை கடத்துற கடத்தல்காரர்கள் சந்தையில போய் விற்பனை செய்யும் போது 2 கோடி ரூபாவில இருந்து 25 கோடி ரூபாய் வரைக்குமே விற்பனை செய்யறாங்களாம். இருந்தாலும் இறுதியாக விற்பனை செய்யப்பட்ட ரெட் சாண்ட் போவா அப்படிங்கிற பாம்பு இனம் வந்து சுமார் 25 கோடி ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட விடயம் வந்து குறிப்பிடத்தக்க விடயமாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த வகை பாம்பினங்களை வீட்டுல வாங்கி வைக்கும் போது அதிகப்படியான செல்வத்தையும் அதே மாதிரி எப்போதுமே நம்முடைய வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறதுக்கு அடையாளமே இல்லை அப்படிங்கிற கருத்துக்களுக்காகவும் இந்த பாம்பு இனம் வீடுகள்ல வாங்கி வைக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. இதெல்லாம் தவிர்த்து ஏனைய ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எய்ட்ஸ் மற்றும் புற்றுநோய்க்கு சிறந்த மருந்து இந்த பாம்பின் மூலமாக கிடைக்கிறதாகவும் சொல்றாங்க. இப்படியெல்லாம் சொன்னாலுமே வனவிலங்குத்துறை அதிகாரிகள் இந்த பாம்பை சரியான முறையில ஆராய்ச்சி செய்து அவங்களுடைய கருத்தை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த பாம்பின் மூலமாக எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லையா, அதாவது மருத்துவத்துக்கோ இல்லாட்டி மக்களால காலம் காலமாக நம்பப்பட்டு வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல எந்த ஒரு உண்மையும் இல்லை அப்படிங்கிறத நிபுணர்கள் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ரெட் சவுண்ட் போவா அப்படிங்கிற இந்த பாம்பினமானது மூட நம்பிக்கைகள், இது மட்டும் இல்லாம அமானுஷ்யமான விஷயங்களுக்காக தான் பலி கொடுக்கப்படுற ஒரு வழக்கமும் இந்த பாம்புகளை வைத்து தான் செய்யப்படுது. இது மட்டும் இல்லாம சட்டவிரோதமான முறையில இந்த பாம்புகள் கடத்தப்படுறது மட்டும் இல்லாம இது விற்பனையும் செய்யப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த பாம்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் இந்த பாம்பை பற்றி எப்படி நம்புறாங்க அப்படின்னா, அவங்களுடைய தொழில் வளர்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த பாம்பை எடுத்து பலி கொடுக்கறதன் மூலமாக அவங்களுடைய தொழில் வளர்ச்சி அதிகரிக்கிறதாக நம்பப்படுற அதே சமயத்துல மாந்திரிகம் மற்றும் அமானுஷ்ய விஷயங்களுக்கு இந்த பாம்பை பயன்படுத்துறதன் மூலமாக தான் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் காலம் காலமாக நம்பப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஆனாலுமே இந்த மாதிரியான விஷயங்களை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் அந்த கடத்தல்காரர்கள் மட்டும்தான் நம்புறாங்களே தவிர்த்து இதை ஆதாரபூர்வமாக நிரூபித்திருக்கிறாங்க நிபுணர்கள். அதாவது இந்த பாம்புகள் மூலமாக எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, மனிதர்களை கடிக்காது, விஷமற்ற பாம்பாக இருக்குது. அதே சமயத்துல பார்க்கறதுக்கு ஆக்ரோஷமாக இருக்கலாம், பட் இருந்தாலும் இதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக நிபுணர்கள் நிரூபித்திருக்கிறாங்க. மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஆசை தம்பி அஸ்வினி, ஒளிப்பதிவாளர் ரிஷிஹரன்.